பாரு,
ஹலோ கைஸ், நீ Clash of Clans தான் கண்டினியூ பண்ண போகிறோம். என்ன லெவலில் இருக்கும் நம்ம டவுன் ஹாலு?
நம்மளோட டவுன் ஹால் வந்து இப்போது ஃபோர்.
சே ஃபைவ் சிக்ஸ்னா பரவாயில்ல.
போட்டை ரீபூட் பண்ணிடலாம்.
மல்டிப்ளேயர் ஆட முடியுமா டவுன் ஹால் ஃபோரில்?
மல்டிப்ளேயர் வந்து ஆடலாம். இப்போ பாரு, ஒரு மேஜிக்டா.
என்ன மேஜிக்கு?
இப்போ சீஃப் ஆஃப் போட் கிளான். இப்போ புதுசாக ஒரு இடத்துக்கு போகலாமா?
ம் ஓ போகிறாங்களா? உன் கோல்
ட்ராவல், that's it. அவள் தான். இப்போ போகிறோம் போகிறோம்
ட்ராவல் பண்ணுறதுலாம் காட்ட மாட்டாங்க.
அவுட்டா.
அடப்பாவீங்களா.
ஏ, ஒரு புது இடத்துக்கே வந்துட்டோம்டா நம்ம. இந்த இடத்த நம்ம பேரில் வாங்கியாச்சு.
ம் அதான் வாங்கிடுவோமா?
மூவாயிரத்து இல்லை, அந்த செகண்டில் இது ஒரு டவுன் ஹால் லெவலில்
ம் நம்ம டவுன் ஹாலில் ஒன்று பரவாயில்ல,
அந்த இடத்துல ஒரு வீடு கட்டும். இப்போ இந்த
கட்டிடுவோம்.
டேய் ஏந்திரா,
தூக்கத்தை பேர். யார் யா நீ? ஏனம்மா
அவனோட இடத்துல வந்துட்டோம்.
நொட்டுவோம். தூங்கி தூங்கி எஞ்சிக்கிற உனக்கு எதுக்குறா இந்த இடம்? நாங்கள் வச்சுக்கிறோம். நாங்களாச்சும் போய் போர் போடுவோம், சண்டை போடுவோம்.
இங்கே பார்த்தியா, டைமண்ட் எப்போவுமே ஸ்பெண்டே பண்ணக்கூடாதுடா.
ம் ஐயோ அதுதான் நமக்கு ஜெம்மு கண்டிப்பாக வேணுமே.
டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ணவே கூடாது.
இல்லை அது வேறு எதாச்சும் யூஸ் ஆகும்.
இது வாங்கணும், பில்டர்ஸ்.
எது?
ஐநூறு ஜெம், ஐநூறு ஜெம்,
ஓ ஐநூறு. இப்போ எவ்வளோ இருக்குது?
முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு.
ம் ம்
இதெல்லாம் க்ளீன் பண்ணால் ஐநூறு ஜெம் வந்துடும்.
பண்ணிவிடுவோம். எப்படி இந்த இடம் இதெல்லாம் தேவைப்படாதுல்ல? க்ளீன் பண்ணுறதுலாம் அப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடு.
அட்டாக்கு போகலாம் ஃபஸ்ட்டு. அங்கே அம்மா சண்டேல இல்லையா சட்டை எங்கே
என்ன எடுத்தோடனே சண்டையா? என்னடா
இது போதும்டா, இதுவே அடிச்சு போயிட்டோம்.
பேசிக்கான இடமா?
ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு.
ஓ ஸ்டார்லாம் மாற்றிருக்காங்க பற்றியா? வெறும் வெறும் எல்லோ கலரில் வரும், இப்போ கோல்டு கலரில் ஸ்பீடாக மாற்றிருக்காங்க.
இல்லை, இந்த இடத்துல வந்து இது போடலாம், அந்த இடத்துல அது போடலாம்.
ஓ இடத்துக்கு ஏற்ற மாதிரி கலர் மாதிரி. ம் எவ்வளோ சீக்கிரமாக மேட்ச் முடிஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்களே. ம் அது லேட்டர்னு கொடுத்துரு.
நெவர்ரா லேட்டர் குத்தலாம். ஏன் அளவு நெவர் குத்த சாக்கி விட்டோம்.
நாலாயிரம் ஜெம்மா?
தூங்குறான் போகிறா போயிட்டு
ஏன் அவன் தான் வேலை செய்வானா நமக்கு?
ஏதாச்சும் இது போட்டு விட்டுலாம்.
காயின்ஸ்லாம் முடிச்சிரு. இது இப்போ இந்த மாதிரி காயின்ஸ் வரதெல்லாம் ஃபஸ்ட் முடிச்சிடலாம். நான் எப்படா போனேன்?
அது தொட்டாலே போய்டுடா.
ஓ நான் எங்கே தொட்டேன்?
அது சும்மா தொட்டாலே போய்டும்.
ஐயோ
ஃபஸ்ட்டு என்னது, கிளான் கேசல்.
ம்
கிளான் கேசலை அப்கிரேட் பண்ணிடலாம். ப்ளஸ் இதில் வந்து என்ன பண்ணணும், ஆல் அது எல்லாத்தையும் அப்கிரேட் பண்ணிட்டியா
ம் தெரியலையே.
இல்லைப்பா?
அந்த இது போட்டுரு நியூ.
ஆ ஃபஸ்ட் இதில் இதில் போய்ட்றா.
எனக்கு ஃபஸ்ட்டு இது எனக்கு இது மட்டும் பண்ணி கொடு. இது இது முக்கியமாக பண்ணணும். இந்த வால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். இது இது ஓகேவா இல்லை வேறு ஏதாச்சும் போடலாமா?
ஆ அப்கிரேட் பண்ணும். இங்கே பாரு, இதெல்லாம் முக்கியம்.
ம் இந்த வால்லாம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கட்டி முடிச்சிடலாம். அப்புறம் நான் எவனாச்சும் வந்து அடிச்சிட போகிறான்.
ஃபஸ்ட்டு நியூ ஐட்டம்ஸில் காலி பண்ணிடலாம்.
இதுதான் இதுதான் ஐநூறு ஜெம் கொடுத்து இதை மட்டும்தான் வாங்கணும்.
தட்டு பண்ணு. ம் இந்த செவரெல்லாம் கட்டி கொஞ்சம் இடத்த முடிக்கணும் ஃபஸ்ட்டு.
அது ஆ இவ்வளோ தான் செவுரு. இதுக்கு மேலே
இதுக்கு மேலே போவாதா?
அப்கிரேட் பண்ணலாம். த்ரீ ஓகே ஃபைவ் வரைக்கும் அப்கிரேட் பண்ணலாம். காசு சேர்த்து வச்சு
எவ்வளோ வேணும் காசு?
இது கொஞ்சம் கொஞ்சம் ஏ இருக்குடா.
ம் அப்படியே வாங்கி போட்டுக்கினே இரு.
ஃபஸ்ட்டு இதை போட்டுடலாம். பிஸியாக இருக்காங்களா? இப்போ ஜெம்மு கிடைக்கும்.
ம் இந்த ஆர்ச்சர் டவர் உள்ளே இருக்க செவரு. ஐயோ, இந்த எக்ஸ்எல்ஆர் கலெக்டர்.
சார் ஐம்பத்தி ஓராயிரரூபா குத்து போடு.
ஐயோ,
காசு இல்லை இதுக்கு மேலே. ஸோ சாரி போடு.
சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் கொஞ்சம் பெருசு பண்ணலாம். இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறது? இந்த செவரெலாம்
காசு இருந்துச்சுன்னா நம்ம போட்டுடலாம். காசு காலி. ஓகே, இது நம்ம இப்போ என்ன பண்ணலாம்? அந்த ஃபோன்
இந்த எக்ஸ்எல்ஆர் கலெக்டர் ஃபஸ்ட்டு எங்கேயா தள்ளி விட்றணும். இது இங்கே இருக்கிறது சேஃபாக இருக்காது.
இப்போ என்ன பண்ணலாம்? எடிட்டிங் பண்ணலாமா?
ம்
தொண்ணூத்தாயிரரூபா வந்துச்சா? எப்படா வந்துச்சு தொண்ணூத்தாறாயிரம்?
எங்கேருந்து பிடிச்ச? ஃபஸ்ட்டு இதை தள்ளி விட்ரு. இதை இது அங்கேயே வச்சுக்கணும்.
அதெல்லாம் எடிட் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. என்ன பண்ணலாம்? மொத்த இடத்த போட ஐம்பத்தி ஒம்பதாயிரம்.
எனக்கு டவுட்டு, இது தேவையா இல்லைன்னா தேவை இல்லையா? இது இது இந்த உள்ளே இருக்கிற செவரா
எதுடா அதெல்லாம் தேவைடா. அதை நமக்கு இது பண்ணும்.
இப்படி இருந்தால் ஓகே இல்லை?
ஆ
ஆ அப்போ அப்போ இதையும் கொஞ்சம் பெருசு பண்ணி மூடிடு.
ஓ டவுன் ஹால் ஃபைவ் பண்ணுமா? அதுக்கு
இந்த ஃபோர் இன்னும் ஒரு டவுனால் ஏற்றணும்.
ட்ரெயின் கொடுத்துட்றா அப்போவுமே.
ம் இப்போதைக்கு இதெல்லாம் இந்த எலும்பு கூட்டுலாம் ஒருத்தன் வந்துட்டான்.
நூற்றி நாற்பது போடலாம்.
இது கொஞ்சம் நிறைய கொடு பக்கத்தில் ஜெயிண்ட்டுக்கு, அவன் கொஞ்சம் நல்லா பண்ணுவான்டா.
ஏய் ஜெ ஜெயண்ட் எப்போவுமே ஒரு ஸ்டார்டிங்கில் தான் இறக்கணும் அவரை.
ம்
மொத்தம் இருபது இது போட்டுரும்.
இவங்க அந்தளவுக்கு சூப்பராக பண்ண மாட்டாங்களே இந்த ஆர்ச்சரு.
இந்த ஆர்ச்சரோட வேலையே வந்து ஆர்ச்சர் ஒரு ரெண்டு இதை இறக்கிட்டு இவரை வச்சிடலாம்.
ம் ஜெயிண்ட்டு முடிஞ்சாலும் கொஞ்சம் நிறைய போட்டுன்னா அவங்க சேஃபு. ம்
எல்லாம் போட்டாச்சு.
இப்போ எவ்வளோ காசு இருக்குது?
இப்போ சுவிட்சாக காலி. நாலாயிரம் பேர் இதை வச்சு ஃபஸ்ட்டு என்ன,
எங்கே இருக்கட்டும். நாலாயிரத்தி எழுநூறு. ம், இது என்ன? இது மேலே ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒன்று. இல்லை இல்லை, நூற்றி ஐம்பதா தேவையா?
அது எல்லாமே தேவை தான்.
சரி, அப்போது அந்த நூற்றி ஐம்பது ரூபா அது போட்டுரு.
ஸ்டோரேஜ் ஃபஸ்ட்டு போட்டு விட்ருவோம்.
ம், நூற்றி ஐம்பது ரூபாய் நூற்றி ஐம்பது காயின்ஸ் தானே கேட்குறாங்க.
இல்லை ரெண்டு இது தான். இப்போ அந்த ஐநூறு ஜெம் சேர்த்து வச்சு இது போட்டோன்னா மூணாயிடும்.
ஓ, ஃப்ரீ ஆகிட்டா, பிஸி ஆகிட்டாங்க. ஓ ஓ
ஃபஸ்ட்டு இது எடிட் பண்ணுவோம்.
ம்,
Edit layout first remove all போடு.
ஐயோ. ம், டவுன் ஹால் கேசலு
ஃபஸ்ட்டு இது நம்ம பேசிக்காக வச்சிடலாம்.
பேசிக்கா உள்ளே பூந்து அடிச்சிட போகிறாங்கடா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களாம்.
இல்லை ஃபஸ்ட்டு நார்மலாக இதுக்கு தான் வரும்.
கேனான் கண்டிப்பாக தேவை. ம், ஒரு கேனான் நிறைய பண்ணணும்.
அது லெவல் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண பண்ணிடலாம்.
ம்,
சரி ஓகே, ஃபஸ்ட்டு இதுதான்.
நெக்ஸ்ட் கலெக்டரு,
இதெல்லாம் பண்ணலாம் கொஞ்சம்.
இந்த ஒயலட் கலர் அந்த கலெக்டரு.
இதுதான் ஃபஸ்ட்டு டிஃபென்ஸு.
ம், இது வச்சுட்டு எப்போ இது பக்கத்தில். இது இது ரெண்டு.
அது ஒரு ஸ்கொயர். இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் டைவேஷனுக்கு.
ம் ம், அட்லீஸ்ட் அவங்க டைம் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணுவான்ல. இன்னும் இடம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை இது இருக்குல்ல,
இந்த ஃபுல் இடத்தையும் ஃபுல் பண்ணுற மாதிரி வச்சா செம ப்ரொடெக்ஷனாக இருக்கும்.
அது வந்து இதுவாக இருக்கும்.
டவுன் ஹால் எழுதணுமா? கனெக்டே ஆகும். ம்
இல்லை இப்போ இந்த இடத்துக்குள்ளே வச்சிடணும் ஃபஸ்ட்டு. கிளான் கேசல் வேற ஜிஜி இங்கே வச்சிடணும். ஏன்னா இங்கே அடிக்க வருவாங்க ஃபஸ்ட்டு. இது ரெண்டும் ஓகே ஃபைன்.
ம்,
இப்போ என்ன பண்ண, இதெல்லாம் சுற்றி இதை ஆஹா ஸ்டோர் இது இது வைக்கணும்டா.
உள்ளே வச்சிடலாமா? இங்கே இந்த இடத்துல என்ன வைக்க போகிற? ம், அது அந் ஆ அங்கே ஃபில் பண்ணுற. அடுத்து ம், சின்ன சின்ன இடத்தெல்லாம் சின்ன சின்ன பொருளாக வச்சிரு.
ரெண்டு பொருள்
டிஃபெண்ட்டுக்கு இது ஓகேவா?
இது பே பேசிக் இதுதான். பட் இது போதும். இது இவனே அடிப்பான்.
ம்
ஆமாம், ஏன்னா நாலு சைடும் இருக்குது.
ம் ம் ம்
ஓகே,
இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு.
இப்போ என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து ஒரு ஓரமாக வச்சிடணும்.
இவ்வளோ பக்கத்தில் வைக்க தேவையில்லையே. எல்லா எட்ஜையும் ஃபில் பண்ணிட்டு
இதை கொஞ்சம் கிளியர் எடுத்தால் கிளியர் பண்ணிடலாம் அடுத்த தடவை. இதெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும்,
ஓரமாக வச்சிடணுமா? ம்
அதான் வந்து அப்போ தான் வந்து லேட் ஆகும் அவங்க அடிக்கிறதுக்கு. ஹண்ட்ரட் ஸ்டார் அடித்தா கூட ஹண்ட்ரட் ஸ்டார் எட்டக்கூடாதுடாப்பா.
நீ ஃபில் பண்ணுற இது ரெண்டுத்தையும் எங்கே வைக்க முடியுமோ? என்னது இது வெடிகுண்டா இது?
ம், வெடி குண்டு எடுத்து இங்கே வச்சிடலாம்.
ம் ஆ ம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா?
ம்,
ம் வர வெடிச்சு சந்துருவான்.
என்ன பண்ணலாம், சும்மா ஏதாச்சும் டிசைன் வச்சு
சும்மா ஃபில் பண்ணுவோம். ம் எட்ஜிலலாம் ஃபில் பண்ணிட்டு இங்கே இந்த ஸ்கொயர் இருக்கிற எட்ஜில் ம் அப்படியே அங்கே ஒரு மூணு வச்சிரும். ஃபோனுங்களா?
அந்த மாடல் மட்டும் பாடுறா.
எது அந்த மாடலா? அந்த ஓப்போ எஃப் டுவெண்ட்டி செவன் தானே?
பாரு எல்லாத்தையும் எடுத்து பண்ணாச்சு.
நூறு ரூபாய்க்காக விற்கிறாங்க ஓப்போ எஃப் டுவெண்ட்டி செவனை.
அங்கேயும் பார்த்தேன். அவன் சொன்னான் எனக்கு ஓப்போ வந்து சே பேண்ட் சப்போர்ட் இது பண்ண எங்கே பாடுறா டே நிமிஷம்.
இல்லை
இப்போ இதை அடிக்கலாமா?
ஓ ஓகேவா இது?
இது
ஏய் எல்லாத்தையும் ஒரே இடத்துல எல்லாம் கார்னரில்
பண்ணுவோமா?
ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ரேட்டை பற்றியா?
ஆனால் கம்மி பண்ணியிருக்காங்க.
கொய்யால ஒன் டூ ஜிபி த்ரீ ஜிபி கேட்டால் பரவாயில்ல,
இல்லை, எனக்கு அவங்க கம்மி பண்ணியிருக்காங்க. பதினாறாயிரரூபா பதிமூணாயிரம்.
பரவாயில்ல ஐயாயிரம் கம்மி பண்ணலாம்.
இந்த ஜெயிச்சாச்சு.
ம் சில்லறையை பொறுக்கிட்டு
நான் வேரியன்ட்
அமேசானில் காட்டல. இது என்னன்னு தான் வேறு என்ன கலரா?
என்னென்ன இல்லை, என்னென்ன வே இல்லை, ஸ்னாப் ட்ராகன் மீடியா டெக் ப்ராசஸரா?
ஓ நீ சொன்ன இதுதான் போல. இது இருபத்தி ஓராயிரம். போதும்ண்ணா. MediaTek six thousand three hundred.
Six thousand இல்லை, போடு போடு. அடப்பா, ஒன்றும் இது ஆகலடா.
சண்டே போடலையா?
இல்லை, ஒன்றும் ட்ரைனே பண்ணி முடியலையே.
ம்
ட்ரெயின் ஃபுல்லாக மூணு நிமிஷம் மொத்தம்.
இங்கே என்ன இருக்குது? வெளியே வா. இங்கே தான் உனக்கு கொடுத்துருக்காங்களே.
அது வந்து உனக்கு ரிவார்ட்ஸ் கிடைக்கும்.
ம் எடுக்க முடியாத மாதிரி இருக்கும். எப்போ வேணாலும் தெரியும். ஒரு சில நேரத்தில் ஸ்டோரேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாகிடுதுன்னு சொல்லிட்டு விட்டுருவேன் நான்.
இதை இப்போ கலெக்ட் பண்ணாத. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் இருக்குது. இப்போ கலெக்ட் பண்ணாத, அப்புறம் கலெக்ட் பண்ணிக்கோ.
ம்
ஜாயின் ஆகும்.
டுவல் சிம்மு
இவன் கிளாண்டில் ஜாயின் பண்ணிடுறா.
யாருக்குல?
என்னோட ஐடிக்கு நான் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன்.
சாய் ஜாயின் பண்ணானா?
ஆ
ம் கரெக்டாக டைப் பண்ணுவீங்க.
என்னப்பா
ம் திருப்பி போடு. ஹேஷ்டேக்லாம் போடுவாங்க இங்கே.
வரல? அப்படின்னா நான் உனக்கு
போடுவாங்களே.
வரலல்ல?
ம் எல்லாம் சாதாரணமாக தான் போய் பார்க்கணும் போல்.
என்ன எக்ஸிட்
ஒன்றுத்தில் மட்டும் ஃபுல் டீட்டெயில் இருக்குது. அந்த media MediaTek six thousand three hundred.
ஒன்றுமே
<laughs>
சரி வாங்க.
Moto G forty five.
ம் அவன் என்ன என்ன ப்ராசர் சொன்னான்?
ஏதோ இது ஏதோ ஒரு ப்ராசஸ்
இதுதான் என் ப்ராசஸர்.
இது அது இது
இது இருக்கு
இப்போ என்ன இது என்ன model?
Reno ten five G.
Oppo Reno ஒன்று தான். அடிப்பானா தோற்று.
ஏ ஒருத்தன் தான்டா இருக்கான்.
ஷிட்.
முதல் தோல்வியை பார்த்து விட்டோம்.
இல்லை, இது வந்து ட்ரைனிங்கு
சரி. ம் பெருசாக லாஸ் இல்லைல்ல?
லாஸ் இல்லை.
ஓகே. நீ என்ன பார்க்க சொன்ன?
ஓப்போ எஃப் ஒன் ப்ரோ இருக்குல்ல?
டுவெண்ட்டி இல்லை, உன்னோட இது எடு, அந்த மாடலோட photo.
இல்லை, Oppo F twenty pro
நீ விளையாடு. வெறும் F twenty seven five G தான்.
twenty செவனா?
ம்
இல்லை, அது நான் ஒன்றுன்னு சொன்னேன்ல, இப்போ ப்ரோ அதுவும் பக்கத்தில் தான் இருந்துச்சு.
என்னது?
அதான் சொல்லிட்டுருக்கான் போல மாற்றி. ஸ்னாப் ட்ராகன் ஏதோ வந்துச்சு, அது என்னது? என்னென்ன வேரியன்ட் இருக்குன்னு பாரு. ஓ, வேரியன்ஸ் இருக்கான்னு பாரு. இதுதானா?
ம்
தேர்ட்டி டூ மெகா. உந்து எவ்வளோ செல்ஃபி கேமரா?
அது தெரில. எப்படியும் இதே தான் இருக்கும். தேர்ட்டி டூவாக தான் இருக்கும்.
உன் உன் மாடல் போடு. உந்து உன் ஃபோனு எவ்வளோ வருதுன்னு பாரு.
ம் நீ விளையாடுவ.
ஹீரோஸ்லாம் வரும்டா லெவல் டென் போனோன்னே.
ம் ம் ஏற்றிட்டாங்கடா.
இதுவா?
ம் தான்.
ஏய், இது கூட பார்த்தேன்டா.
ம் எவ்வளோன்னு சொன்னான்?
டுவெண்ட்டி.
ரொம்ப பெஸ்ட்.
எட்டு அப்படி
ம்
ஆமாம்,
நீ கேமிங் புஷ் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால பரவாயில்ல.
அதான் சொல்கிறேன்ல, அது வெறும் நான் ரெண்டு கேம் தான்
பண்ண
எப்படி ஹை எண்ட் கேம்ஸ்லாம் வந்து அது எனக்கு மெயினாக ஃபைவ் ஜி இருந்தால் அன்லிமிட்டெடு போட்டுப்பேன்.
அது அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
அதுதான் கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிப்பேன். அதுதான் மெயினாக
இப்போ கூட இந்த
டூ லேக் கட்டிருக்கேன்
ம் இப்போ அடுத்து என்ன பண்ணுறது?
இப்போ ட்ரெயின். இப்போ வெளியே போனால் வச்சிடும்.
ம்
இப்போ
வேறு ஏதாச்சும் முக்கியமாக அட்வை அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கா? முடிக்கிற மாதிரி
அப்கிரேடுக்கு ரெண்டுமே இப்போது ரெண்டு பேரும் யூஸில் இருக்காங்க.
பிஸியாக இருக்காங்க, இவன் ஒருத்தன் ஃப்ரீயாக இருக்கான், இவனே போடலாம்.
ஆமாம், போயிட்டு
அது அந்த தௌசண்ட் ருபீஸ் போடு அந்த காயினு.
புஷ்பா ஓகே.
ஆ என்னது இது?
எந்த டிஃபென்ஸ் அதிகமாக இருக்கோ அந்த டிஃபென்ஸ் உடச்சிடணும் ஃபஸ்ட்டு.
எந்த டிஃப்ரென்ஸு?
எந்த டிஃபென்ஸ் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு உடச்சிடணும். அட்டாக். ஆனால் மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவ் பார்த்தேன்டா, அவன் என்ன சொன்னான்னா சர்வீஸ் சென்டர் இல்லைன்னு சொல்கிறான்.
மோட்டோ இல்லையே.
ஆன்லைன் ச சர்வீஸ் சென்டர் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறான். அப்படியா?
ஆ இருக்கு, மோட்டோலாம் இருக்குமே.
நான் கேட்டதுக்கு அதான் சொன்னான். சரி அதான் தான்
பக்கத்துல ரியல்மிக்கு நிறைய இருக்குது.
ஓப்போ
இங்கே ஓப்போ அவ்வளோ இல்லை.
அப்படியா?
ம் இருக்குது, ஆனால் பக்கத்தில் இருக்குமா?
இப்படிதான் வெடி இதெல்லாம்
ஒரு இதுதான் கிளா ஃபைனல் ஃபைட் வச்சுக்கலாம்.
பார்க்கவே இல்லை.
ம்
அதான் அந்த ஃபோன் வேணாம்ல.
யூஸ் பண்ண ஓப்போ.
ஆஃபீஸர் தான் கொஞ்சம் பிரச்சனை, மற்றபடி நல்லா தான் இருக்குது.
ஓப்போ வாங்குற ஐடியாவே இல்லைடா. ஓப்போ நினச்சே பார்க்கல.
அவன் மோஸ்ட்லி கடையில் அதான்டா விற்றுட்டு இருக்காங்க. நிறைய நிறைய ஓப்போ விவோ தான் வச்சுருக்காங்க.
ஆ
ஏன்னா மக்கள் கேமரா மொபைல் தான் எதிர்பார்க்குறாங்க. கேமரா தான் நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதனால தான் அதே அதே விற்கிறாங்க. விவோவும் பார்த்தா ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வாங்குறாங்க.
போடு. எந்த அளவுக்கு மேட்ச் போகிறோமோ அந்த அளவுக்கு காசு இது இது சேரும்.
ம்
கலெக்ட் பண்ணி சேரும். இப்போ என்ன பண்ணுறேன்னா டபுள் கேனன் ஃபஸ்ட்டு வாங்கி போட்டுறேன்.
ம் போட்டுரு.
பத்து நிமிஷம்.
ஐயோ வேணாம். ம் நல்ல இடமா பார்த்து போடு. ஃபைட்டிங்க்கு ஓகேவா?
ஆ இது ஓகே. ரெண்டு இது இருக்கா, இது ஒன்று போட்டானா பத்து நிமிஷம்.
ம் இந்த சைடு கவர் பண்ணுறதுக்கு ஒரு கேனன் போடணும்.
அடுத்து என்ன பண்ணுறேன்னா ஆர்ச்சர் இருக்குல்ல, ஆர்ச்சரி டவர், அதை போட்டு விட்றணும்.
ம் ஆர்ச்சர் டவர் போட்டுரு. ஆனால் பிஸியாக இருக்காங்களா?
இல்லை இப்போ இது பிஸியாக இருக்கான். அதெல்லாம் இப்போ எல்லாமே அப்கிரேடில் இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. ஸோ அவள் தான்.
ம்
ஸோ இது மாற்றணும்.
ம் அடி முடிஞ்சிச்சு, போடு.
ஸோ இந்தடா.
ஓகே கைஸ், இப்போதைக்கு ரெண்டு இடத்தையுமே நம்ம அப்டேட் முடிச்சாச்சு. இப்போதைக்கு நிறைய பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் பில்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்த மோட்டிவேட்டிங்காக சப்போர்ட் ஆகும். Okay, bye bye.